தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அரசு மருத்துவமனை வளாகத்தில் மருத்துவர்களின் கார்கள் நிறுத்தப்படுவதால் ஆம்புலன்ஸ் உள்ளே வந்து செல்வதில் சிரமம் ஏற்படுவதுடன் பொதுமக்களுக்கும் இடையூறாக உள்ளதால் வாகனங்களை ஒழுங்குபடுத்திட ஆம்புலன்ஸ் தடையின்றி வந்து செல்வதை உறுதிப்படுத்த வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அரசு மருத்துவமனை வளாகத்தில் மருத்துவர்களின் கார்கள் ஆங்காங்கே நிறுத்தப்படுவதால் அவசர காலங்களில் ஆம்புலன்ஸ் வாகனங்கள் உள்ளே வந்து செல்வதில் பெரும் சிரமம் ஏற்பட்டுள்ளது. பிரதான சாலையை மறித்து நிறுத்தப்படும் கார்களால் ஆம்புலன்ஸ் நுழைய முடிவதில்லை. நோயாளிகளும் அவரது உறவினர்களும் பெரும் சிரமங்களுடன் ஆம்புலன்ஸில் ஏறிச் செல்லும் நிலை உள்ளது. மருத்துவமனை நுழைவு வாயில் அருகே உட்புற பாதைகளில் கார்கள் வரிசையாக நிறுத்தப்படுவதால் ஆம்புலன்ஸ்கள் திரும்புவதற்கு இடமின்றி தவிக்கின்றன. அவசர சிகிச்சைக்கு நோயாளிகளை அழைத்து வரும்போது கார்கள் பாதையை மறித்துக் கொண்டிருப்பதால் ஆம்புலன்ஸ் உள்ளே வர முடிவதில்லை. மேலும் ஸ்ரீவைகுண்டம் அரசு மருத்துவமனைக்கு நோயாளிகளுடன் வரும் முதியவர்களும் கை குழந்தைகளுடன் வரும் பெண்களும் இந்த வாகன நெரிசலால் நடந்து செல்லக்கூட இடமின்றி சிரமப்படுகின்றனர். பொதுமக்களின் இருசக்கர வாகனங்களும் ஆங்காங்கே நிறுத்தப்படும் நிலையில் அதனை ஒழுங்குபடுத்தி மருத்துவர்களின் வாகனங்களை நிறுத்த தனியாக ஒரு இடத்தை ஒதுக்க வேண்டும். ஆம்புலன்ஸ் எளிதாக வந்து செல்வதற்கு என தனியாக ஒரு பாதையை உறுதிப்படுத்த வேண்டும். அவசர சிகிச்சை பிரிவின் முன்பு வாகனங்கள் நிறுத்தப்படுவதை தவிர்ப்பதற்கான நடவடிக்கைகளை விரைந்து மேற்கொள்ள வேண்டும். உயிர்காக்கும் ஆம்புலன்ஸ் சேவைகளுக்கு முன்னுரிமை அளித்திட வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.